பனங்கற்கண்டு சாப்பிட்டா இந்த பிரச்சனையெல்லாம் பறந்து போயிடுமா? பனங்கற்கண்டு இந்தியால யூஸ் பண்ணக்கூடிய மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு பொருள். இது மிஸ்ட்ரி அப்படின்னு கூட அழைக்கப்படுது. இங்கிலீஷ்ல இது வந்து Rock Candy அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறைய சர்க்கரை படிக கற்கள் சேர்ந்து உருவான ஒரு அமைப்பு. இது ஒரு சுத்திகரிக்கப்படாத இல்லைன்னா தூய்மைப்படுத்தப்படாத சர்க்கரை அப்படின்னு சொல்லலாங்க. கரும்பு மற்றும் பனை மரத்துல இருந்து இது தயாரிக்கப்படுது. அதனாலதான் இதை கற்கண்டு அப்படின்னும் பனங்கற்கண்டு அப்படின்னும் சொல்லுவாங்க. சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை ரொம்ப இனிப்பு சுவையோடு இருக்கும். ஆனா பனங்கற்கல கொஞ்சம் கம்மியா தான் அந்த இனிப்பு சுவை இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப பாதுகாப்பானது. நமக்கு வரக்கூடிய சின்ன சின்ன உடல் உபாதைகளுக்கு இதை வீட்டுல யூஸ் பண்ணுவாங்க. இதுல விட்டமின்ஸ், தாதுக்கள், அமினோ அமிலங்கள் இதெல்லாம் இருக்கு. இதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய ஆஸ்துமா, அனிமியா, மூச்சு பிரச்சனை, இருமல், சளி, ரத்த அழுத்தம், சிறுநீரக ப்ராப்ளம்ஸ் இதுக்கு எல்லாமே பயன்படுது. இப்போ இதை யூஸ் பண்றதுனால நமக்கு என்னென்ன மாதிரியான அற்புதங்கள் கிடைக்கும் வாங்க பார்க்கலாம். ஒன்று, அந்த காலத்துல வாழ்ந்த நம்மளுடைய முன்னோர்கள் இந்த பனங்கற்கண்டை சளி இருமலுக்கு யூஸ் பண்ணாங்க. இது தொண்டை கரகரப்பு, சளியை வெளியேற்றுறது, இருமல் குறைக்கிறது இதெல்லாம் செய்யுது. இதுக்கு நீங்க வாயில போட்டு அந்த உமிழ்நீரை முழுங்கினீங்கனாலே போதும். இரண்டு, உங்கள் வாய் துர்நாற்றம் வீசுகிறதா? கொஞ்சம் சீரகம் மற்றும் பனங்கற்கண்டு வாயில போட்டு மென்னு தின்னீங்கன்னா போதும், உங்க வாய் துர்நாற்றம் காணாம போகும். மூன்று, உங்களுக்கு எப்பவுமே டயர்டா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கா? அதுக்கு ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து பசுமாட்டு நெய்யோட கொஞ்சம் பனங்கற்கண்டு, கொஞ்சம் நிலக்கடலை இதை சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப சுறுசுறுப்பா மாறிடுவீங்க. நான்கு, தீராத சளி ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதுக்கு ரெண்டு பாதாம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பனங்கற்கண்டு, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் பொடி செஞ்சுட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணி பாலோட மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கன்னா போதும், உங்கள் சளி பிரச்சனை காணாமல் போயிடும். ஐந்து, தொண்டை கட்டிக்கிட்டு பேசாமல் கஷ்டப்படுறீங்களா? ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் வந்து நெய், அப்புறம் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா தொண்டை வலி குணமாகும். ஆறு, கொஞ்சம் பனங்கற்கண்டு அப்புறம் பாதாம் பருப்பு, சீரகம் இதெல்லாம் சேர்த்துட்டு நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய நினைவாற்றல் அதிகரிக்கும், கண் பார்வையும் அதிகரிக்கும். ஏழு, உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு இந்த பனங்கற்கண்டை பாதாம் மிளகுத்தூளோடு சேர்த்து வாரத்துக்கு ரெண்டு தடவை சாப்பிட்டா போதும், உங்களை எந்த நோயுமே அண்டாது. எட்டு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெங்காய ஜூஸ் மற்றும் ஒரு டேபிள் ஸ்பூன் பனங்கற்கண்டு சேர்த்து வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டா சிறுநீரக கற்கள் பிரச்சனை சரியாயிடும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.